ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில் கூட கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன். அவர் அற்புதராக இருக்கிறார். அநேக அற்புதங்களை வேதத்தில் அவர் செய்து காண்பித்திருக்கிறார். அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலும் தேவன் அற்புதங்களை செய்தார் என்று யோசுவா புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அநேக நேரங்களில் ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவரிடத்தில் அற்புதங்களை எதிர்பார்க்கிறதுண்டு. நம் அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவர் நம் நடுவிலே அற்புதங்களை செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் யோசிக்கும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நாம் காண முடியும். அந்நாட்களிலே யோசுவா காலங்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அற்புதங்களை செய்வதற்கு யோசுவா ஜனங்களிடத்தில் சொன்ன காரியம் என்னவென்றால், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ளும்போது தேவன் மெய்யாகவே நம்முடைய நடுவில் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார் என்று அநேகர் அற்புதங்களை எதிர்பார்க்கிறார்கள். தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், பரிசுத்தம் நாம் பண்ணிக்கொள்ளும் போது மெய்யாகவே நம்ம நடுவில் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் பரிசுத்தர். அவர் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதென்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் மிகவும் முக்கியம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே யோசுவா நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல கர்த்தருடைய வார்த்தை யோசுவா சொல்லும்போது நீங்கள் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் யோசுவா அன்றைக்கு சொன்னது போல இந்த நாட்களிலும் கர்த்தருடைய வார்த்தை நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், நாம் பரிசுத்தமாக வேண்டும். அநேக அற்புதங்களை எதிர்பார்க்கிற நம்ம ஒவ்வொருவரும் தேவன் விரும்புகிற அந்த பரிசுத்தத்தை நம்மில நாம் உறுதிப்படுத்தி கொள்ளும்போது, அந்த பரிசுத்தத்தை நாம் ஒவ்வொரு நாளும் செய்யும்போது மெய்யாகவே தேவன் நம்முடைய நடுவில் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அன்று தேவன் கானா ஊரில் அற்புதங்களை செய்தார், குஷ்டரோகியை சுத்தமாக்கி இருக்கிறார், மரித்தோரை எழுப்பியிருக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் நாம் பரிசுத்தம் பண்ணி கொள்ளும்போது மெய்யாகவே தேவன் நமது நடுவில் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அற்புதத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இந்த வேத வசனத்துல யோசுவா சொல்லியிருக்கிறது போல நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு தேவனிடத்தில் அற்புதங்களை எதிர்பார்ப்போம். கர்த்தர் மெய்யாகவே அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் இந்த வேதவசனம் சொல்லியிருக்கிறது, உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய நடுவில், நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய தேவைகளின் மத்தியில், நம்முடைய பிள்ளைகள் குடும்பங்களில், எல்லா இடங்களிலும் தேவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்றால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் பரிசுத்தமாக இருக்கிறது என்று ஆண்டவருக்கு அநேக காரியங்களை கொடுத்துவிட்டு அவர்கள் அற்புதங்களை எதிர்பார்க்கிறார்கள். மிகவும் அநேகர் காணிக்கைகளை கொடுத்துவிட்டு அநேக காரியங்களை செய்துவிட்டு அவர்கள் அற்புதங்களை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் தேவன் இந்த உலகத்தில் உள்ள பொருட்களை அல்ல, நம்முடைய பரிசுத்தத்தை, நம்ம இருதயம் ஆண்டவரை தரிசிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறதா என்பதை சற்று நாம் நிதானித்தோம் என்றால் மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற எதையும் தேவன் எதிர்பார்ப்பதில்லை. நம்மிடத்தில் பரிசுத்தம் இருக்கிறதா என்பதை எதிர்பார்த்து நமக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அதனால் நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ்வோம். தேவன் நம்முடைய நடுவில் அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்று இஸ்ரவேல் மத்தியில் நீர் அற்புதம் செய்வதற்கு நீர் பரிசுத்தத்தை எதிர்பார்த்தது போல இந்த நாட்களில் நாங்கள் உம்மிடத்தில் அற்புதத்தை எதிர்பார்க்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தி நீர் எங்கள் நடுவில் அற்புதங்களை செய்யும்படியாக எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.